நான்காவது மகனாகிய விஷ்ணு சர்மாவை பார்த்து, நீ இந்திரலோகம் சென்று அமிர்தம் பெற்றுவாய் என்றவுடன் பல இன்னல்களை அனுபவித்து இறுதியில் அமிர்தம் கொண்டு வந்து கொடுத்தானாம் அந்த நான்காவது மகன். மகிழ்ந்த சிவசர்மா ஐந்தாவது பிள்ளை சோமசர்மாவை அழைத்து, நானும் உன் அம்மாவும் தீர்த்த யாத்திரை போகிறோம், வரும் வரை இந்த அமிர்தத்தை பத்திரமாக வைத்திரு என்று சொல்லி சென்று விட்டாராம். சில காலம் கழித்து சிவசர்மாவும் அவர் மனைவியும் தொழுநோய் பாதிக்கப்பட்டவர்கள் போல வந்தார்களாம். சோமசர்மாவும் முகம் சுளிக்காமல் அவர்களுக்கு பணிவிடை செய்து வந்தானாம். திடீரென்று ஒரு நாள் அமிர்தத்தை கொண்டு வரச் சொன்னாராம் சிவசர்மா. அவர் அதற்கு முன்பே அவருடைய சக்தியை கொண்டு அந்த அமிர்தத்தை மறைய செய்து விட்டாராம். உடனே சோமசர்மா பாத்திரம் காணாமல் போக திடுக்கிட்டு தன்னுடைய பெரிய சக்தியால் அமிர்தத்தை வரவழைத்து தந்தையிடம் கொடுத்தானாம். மகன் சக்தியை பார்த்த சிவசர்மா மகிழ்ந்து தன் நான்கு பிள்ளைகளுடனும் மனைவியுடனும் விஷ்ணுலோகம் சென்றாராம். ஐந்தாவது மகனாகிய சோமசர்மா ஆழ்ந்த தியானத்தில் இருக்கும் போதே இறந்துவிட்டானாம். ஆகவே அவன் ஹிரண்யன் என்ற அரக்கன் மகனாக பிறந்தானாம். மிகுந்த புண்ணியம் செய்த காரணத்தினால் அரக்கன் மகனாக பிறந்தாலும் விஷ்ணு பக்தனாக இருந்தானாம். அவன்தான் ஹிரண்யன் என்ற அரக்கன் மகன் பிரகலாதன்.